எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. முட்டையை வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு முட்டையை யூஸ் பண்ணி டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம். இந்த egg கிரேவியை நம்ம ஸ்பைசியாக க்ரீமியாக செய்ய போகிறோம். முட்டை பிடிக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த கிரேவி பிடிக்கும். இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ். தக்காளி பேஸில் செய்கிற இந்த ரெசிபி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபி இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய முதல்ல தக்காளி பியூரே பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நறுக்குன நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட ஊற வச்ச இருபது முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிருங்க. ஒரு அகலமான கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து பொடுசா நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கலந்து விட்டு அரைச்ச வச்ச தக்காளி முந்திரி கலவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம ஊத்துன எண்ணெய் பிரிஞ்சு தக்காளியில இருக்கிற தண்ணி வத்துற வரைக்கும் cook பண்ணுங்க. அரைச்ச மிக்சர் ஜார்ல கொஞ்சமா தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் மூடியை திறந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை கசக்கி சேருங்க. கொஞ்சம் பொடுசா நறுக்கின கொத்தமல்லியும் சேர்க்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு பிரியாணி இலையை மட்டும் எடுத்துடலாம். இந்த முட்டையை கிரேவியில் ரெண்டு விதமாக சேர்க்கலாம். ஒன்று, முட்டையை வேக வச்சு இந்த கிரேவி கூட சேர்க்கலாம். இல்லை முட்டையை டைரெக்டாகவே கிரேவியில் உடச்சி ஊற்றி வேக விடலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செய்யுங்க. நான் இங்கே டைரெக்டாக முட்டையை கிரேவியில் உடச்சி ஊற்றுறேன். இந்த ரெசிபிக்கு நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை சேர்த்து நீங்கள் உடனே கிண்டிடக்கூடாது, உடஞ்சிடும். முட்டையை கிரேவியில் சேர்க்கும் போது கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. ஸ்டோவை சிம்லேயே வச்சு கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி இலை தூவி கடாயை மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அப்படியே முட்டையை உடைக்காம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபி லஞ்சுக்கு மட்டும் இல்லை, டின்னருக்கும் நல்ல சாய்ஸ். உங்களுக்கு பிடிச்ச புலாவ் இல்லை ரோட்டி வச்சு இந்த ரெசிபியை டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. அப்படியே மறக்காம உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, home cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.